வணக்கம். விக்கல் நிற்க என்ன செய்யலாம்? விக்கல் எப்போது வரும் என்றே தெரியாது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது திடீரென விக்கல் எடுக்கும். சில சமயங்களில் இது ஆபத்தில் கூட முடியும். மூச்சுக்குழாயில் உணவு சென்று அடைத்து கொண்டால் உயிருக்கே ஆபத்தாகும் வாய்ப்புகள் உண்டு. பெரியவர்கள் விக்கல் எடுத்தால் யாரோ நினைக்கின்றனர் என்று கூறுவர். ஆனால் விக்கல் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. குறிப்பாக இரைப்பையில் அமிலத்தன்மை அதிகரிப்பதுதான் இதற்கான முக்கிய காரணம். உணவு குழாய்க்கும் இரைப்பைக்கும் இடையே ஒரு கதவு இருக்கிறது. அக்கதவு உணவு உட்கொள்ளும் போது திறந்தும் மற்ற நேரங்களில் மூடியும் இருக்கும். சிலருக்கு அக்கதவு எப்போதும் திறந்தே இருப்பதால் இரைப்பையில் இருக்கும் அமிலம் எதிர் திசையில் உணவு குழாய்க்கு செல்கிறது. உணவு குழாயை சுற்றியுள்ள சதைகளில் அந்த அமிலம் ஏற்படுத்தும் தாக்கத்தால் விக்கல் ஏற்படுகிறது. சிறுநீரக கோளாறு உள்ளவர்களுக்கு சிறுநீர் வழியே வெளியேறாத நச்சுக்கிருமிகள் இரத்தத்தில் கலந்து விடுவதாலும் விக்கல் ஏற்படும். நரம்பு மண்டல கோளாறு மற்றும் நுரையீரலில் ஏற்படும் கிருமி தொற்று ஆகியவற்றாலும் விக்கல் ஏற்படும். இதனை நிறுத்த சில வழிகள் உண்டு. சர்க்கரை சாப்பிட்டால் விக்கல் நின்று போகும். பாலித்தீன் பைக்குள் சில நொடிகள் சுவாசிப்பதும் இதற்கு தீர்வாக அமையும். ஏனெனில் பாலித்தீன் பைக்குள் இருக்கிற ஆக்சிஜன் சிறிது நேரத்தில் தீர்ந்து போய் கார்பன் டை ஆக்சைடையே சுவாசிக்க நேரும் போது விக்கல் நிற்கும். இது போன்ற முதலுதவிகளுக்கு விக்கல் கட்டுப்படவில்லை என்றால் மருத்துவ தீர்வை நாடுவது நல்லது. பொதுவாகவே நம் உணவு முறையில் அமிலத்தன்மை அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.